சென்னை பல்லாவரத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நான்காவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு பல்லாவரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சென்னையில் ஜெயலலிதா உருவ சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை பல்லாவரத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங் ஏற்பாட்டில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நான்காம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் அதிமுக முன்னாள் தென்சென்னை எம்பி சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், நகர மன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினார்கள்.